ஒரு ஆர்கானிக் ஷாப் வைக்கிறீங்க. எல்லாரும் பண்ற தப்பு என்னன்னு சொல்றாங்க. எடுத்த உடனேயே பெரிய கடை, இந்த அம்மி தற்சார்பு சந்தையில் இருக்கிற 500 பொருளையும் நீங்க வாங்கி உங்க கடையில் வச்சுக்கலாம். டப்பா வாங்கி உள்ள போடணுங்க, ஸ்டிக்கர் ஓட்டணுங்க, மேனுஃபேக்சரிங் சர்டிஃபிகேட் வாங்கணுங்க, எஃப்எஸ்சி சர்டிஃபிகேட் வாங்கணுங்க, ஏகப்பட்ட வேலை இருக்குது. அதெல்லாம் பெரிய கடல்ங்கிறாங்க. கம்பெனியில் ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கு வேற உடனே சீல் வச்சுருங்க, எல்லாம் பண்ணி அப்படியே அப்படியே மண்டை பிச்சுக்கு வச்சு மறுபடியும் வருவாங்க. வாழ்க வளமுடன். உங்க பிராண்டுக்காக ஒரு 5 வருஷம் உழைச்சிங்கன்னா அந்த மாதிரி இப்போ நான் ஊ அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், 1000 பிரான்ச். செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஆர்கானிக் ஷாப் வைக்கிறீங்க, ஓகேங்களா? எல்லாரும் பண்ற தப்பு என்னன்னு சொல்றாங்க. எடுத்த உடனேயே பெரிய கடை, நிறைய வாடகை கொடுத்து அப்படி இன்டீரியர்லாம் டெக்கரேஷன்லாம் பண்ணி போர்டுக்கு மட்டுமே 2 லட்சம் செலவு பண்ணி கண்ணாமண்ணான்னு பண்ணக்கூடாதுங்கிறாங்க. எல்லா முதலீடும் போட்டு உட்கார்ந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ் ஆயிரும். அந்த அளவுக்கு பிஸ்னஸ்லாம் நடக்காது. முதல்ல சின்னதாக ஆடம்பரமே இல்லாத சாதாரண ஒரு போர்டே வேண்டாங்க, ஒரு பேனர், இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக தான் ஆரம்பிக்கணுங்கிறாங்க. சிம்பிளாக ஆரம்பிச்சு டெவலப் ஆனதுக்கப்புறம் வேணா கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் பண்ணலாம். எடுத்து பண்ணி அகலக்கால் வைக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுங்க. ஓகேங்க, ஒரு ஆர்கானிக் ஷாப் வைக்கிறீங்க, என்ன பண்ணலாம்? எல்லா பொருளும் நீங்களே மேனுஃபேக்சரிங் பண்ணி வைக்க முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சாதாரண விஷயம் இல்லைங்க. இங்க பாருங்க, ஒரு ஆர்கானிக் ஷாப் வைக்கணும்னா ஒரு 200-300 பொருள் வேணும். நீங்க பாக்குறீங்க இல்லையா, ஒரு கடை வெளியிருந்து பார்த்தா ஒன்றும் தெரியாதுங்க. உள்ள இருக்கிற பொருள் எல்லாம் எண்ணி பார்த்தீங்கன்னா 30 லட்சத்துக்கு இருக்கும். சர்வசாதாரணமாக 30 லட்சத்துக்கு இருக்குங்க, 10 லட்சத்துக்கு இருக்குங்க. எல்லா பொருளையும் நீங்க மேனுஃபேக்சரிங் பண்ண முடியாது. ஒரு ஐடியா கொடுக்குறேங்க. ஆப்ஷன் 1, முதல்ல மேனுஃபேக்சரிங் பண்ணாதீங்க. எல்லாரும் பண்ற தப்பு அதுதான். மேனுஃபேக்சரிங் பண்ண என்ன ஆகுது தெரியுங்களா? நீங்க கஷ்டப்பட்டு மேனுஃபேக்சரிங் பண்ணும்போது அதுக்கே டைம் செலவாயிரும். மார்க்கெட்டிங் பண்ண தெரியாது உங்களுக்கு. முதல்ல மார்க்கெட்டிங் கத்துக்குங்க, தெரிஞ்சா மட்டும் மேனுஃபேக்சரிங் பண்ணுங்க. இதான் பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட். மார்க்கெட்டிங் தெரியாம எந்த பிஸ்னஸும் ஸ்டார்ட் பண்ணா அது உருப்படாது. எல்லாரும் என்ன பண்றீங்க தெரியுங்களா? இந்த சுயசார் வாழ்க்கையில் இருக்கிறவங்க எடுத்த உடனே மேனுஃபேக்சரிங் ஆரம்பிச்சு அப்படியே சோப்பெல்லாம் தெரிஞ்சு 500 சார் 500 சோப்பு செஞ்ச சார் யாருமே வாங்கல சார், பயோ என்சைம் 5000 லிட்டர் வச்சிருக்கேன் சார் வாங்கிக்கிறீங்களா? செஞ்சிடுறீங்க, விற்க தெரியலங்கிறங்க. அப்போ விற்க தெரிஞ்சிருக்கு முதல்ல கத்துக்குங்க, அப்புறமா செய்யுங்க, அவசரம் இல்லைங்கிறாங்க.
அப்ப என்ன பண்ணணும்னு சொல்றேங்க. ஆப்ஷன் 1 நல்லா கவனிங்க. ஆப்ஷன் 1 தான். ஆப்ஷன் 1 என்னன்னா, இப்போ நான் வந்து அம்மி இயற்கை அங்காடின்னு வச்சிருக்கிறேன், அம்மி தற்சார்பு சந்தைன்னு. அதுல 500 பொருள் இருக்கு இல்லைங்களா? ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேங்க. நீங்க ஒருவேளை விருப்பப்பட்டா இந்த அம்மி தற்சார்பு சந்தையில் இருக்கிற 500 பொருளையும் நீங்க வாங்கி உங்க கடையில் வச்சுக்கலாம். நான் சொல்றது ஆரம்பத்துல. இந்த நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஆரம்பம் நான் வந்து ஏஜென்சி மாதிரிலாம் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணல. கடைக்கு பேர் நீங்க அம்மின்னு வைக்கக்கூடாது, healer baskar கடைன்னு சொல்லக்கூடாது. அந்த கடைக்கு பேரு குருவி, அருவி இதுன்னு பேர் வச்சுக்கலாம். உங்க கடை, யார் வந்தாலும் உங்க கடைன்னு தான் சொல்லணும். ஆனா அதுல நம்மளுடைய அம்மி தற்சார்பு இருக்கிற 500 பொருளையும் நீங்க வாங்கி அடுக்கி வச்சுக்கலாம். அதுக்கு நீங்க பேசுனீங்கன்னா அதுக்கான உங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் ஒதுக்கி கொடுத்துருவோம். நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேங்க, இதை பண்ணுங்கன்னு சொல்ல வரலைங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்லிட்டு இருக்கேன். இப்போ அடுக்கி வச்சுட்டீங்க. இப்போ நீங்க என்ன பண்ணணும்னா, இதே நீங்க மேனுஃபேக்சரிங் பண்ணீங்கன்னா யோசிச்சு பாருங்க, மேனுஃபேக்சரிங் பண்றதே கஷ்டங்க. சரி, மேனுஃபேக்சரிங் பண்ணாலும் அடுத்தது டப்பா வாங்கி உள்ள போடணுங்க, ஸ்டிக்கர் ஓட்டணுங்க, மேனுஃபேக்சரிங் சர்டிஃபிகேட் வாங்கணுங்க, எஃப்எஸ்சி சர்டிஃபிகேட் வாங்கணுங்க, ஏகப்பட்ட வேலை இருக்குது. அதெல்லாம் பெரிய கடல்ங்கிறாங்க. இதெல்லாம் முடிக்கிறதுக்குள்ளேயே தலை சுத்திரும், பண்ண முடியாதுங்கிறாங்க. இப்போ முதல்ல இப்போ அம்மி இயற்கை அங்காடியில் 500 பொருளை வாங்கி எல்லாத்தையும் அடுக்கிட்டீங்களா? அப்போ உங்களுக்கு 500 பொருள் மேனுஃபேக்சரிங் பண்ணுற வேலை மிச்சம், எஃப்எஸ்சி சர்டிஃபிகேட் எல்லாம் மிச்சம் தானேங்க. அடுக்கியாச்சு. அடுக்கி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, முதல்ல இதை எப்படி சேல்ஸ் பண்றதுன்னு மட்டும் யோசிங்கிறாங்க. அதுக்குன்னு ஐடியா கொடுக்குறேன், ட்ரைனிங் கொடுக்குறேன், எப்படி எல்லாம் வியாபாரம் பண்றதுன்னு ஐடியா கொடுக்குறேங்க. அது இப்போ நான் கொடுப்பேன். முதல்ல சொல்றேன், சேல்ஸ் ஐடியா கொடுத்தாச்சு, நீங்க சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. ஒரு 5 மாசம் 6 மாசம் பாக்குறீங்க. நல்லா கவனிங்க, இது முக்கியமான விஷயம். 6 மாசத்துல எந்தெந்த பொருள் அதிகமா விற்கிதோ அது மட்டும்தான் நீங்க மேனுஃபேக்சரிங் பண்ணி உங்க நேம்ல கடைக்குள்ள வைக்கணும். கண்ணு மை மாசத்துல 4 டப்பா தான் வாங்குறாங்கன்னா நீங்க டைம் வேஸ்ட் பண்றீங்க. அது எவ்வளவு நேரம் ஆகும் தெரியுங்களா? கண்ணுமை தயாரிக்கிறதுக்கு விளக்கு பற்ற வச்சு அது கறி எடுத்து ரொம்ப பெரிய வேலைங்க, செய்யாதீங்கிறங்க. புரிஞ்சுக்கலாம். இப்போ எண்ணெய் மட்டும்தான் உங்களுக்கு மாசம் 500 லிட்டர் விற்கிதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதானே ப்ராஃபிட்டு. அப்போ என்ன பண்ணணும்? நீங்களே எள்ளு வாங்கி எண்ணெய் அரைச்சு உங்களுடைய பாட்டிலில் போட்டு உங்க பேரை ஒட்டி உங்க ஸ்டிக்கரை ஒட்டி உள்ள வச்சிட்டீங்கன்னா அதில் தான் உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். பாயிண்ட் புரிஞ்சுதுங்களா? இப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு 5 வருஷத்துக்குள்ள அந்த கடையில் இருக்கிற எல்லா பொருளும் உங்க பிராண்டா மாற்றணும்.
அப்புறம் அப்படியே தேடிட்டே இருக்கீங்க. முதல்ல நாட்டு சக்கரை அம்மியிலேருந்து வாங்கிட்டு இருக்கீங்க. மார்க்கெட் போறீங்க, ஒருத்தர் உங்க தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் கரும்பு, அவரே வந்து கரும்பு விவசாயம் பண்ணி நாட்டு சக்கரை தயாரிக்கிறாரு. ஒரு நாள் பார்த்துட்டீங்க, அண்ணே கொடுங்கன்னு வாங்கி அந்த நாட்டு சர்க்கரையை உள்ள கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அம்மியில வாங்காதீங்கிறது ஒரு பாயிண்ட் புரிஞ்சுக்குங்க. அம்மி தற்சார்பு சந்தை நான் வந்து சென்னையிலும் கோயம்புத்தூர்லையும் வச்சிருக்கிறேங்க. இன்னைக்கு வரைக்கும் 1000 பேர் பிரான்ச் கேட்டு வெயிட் பண்றாங்க. பிரான்ச்னா புரிஞ்சது இல்லைங்களா? இப்போ பெரிய பெரிய கம்பெனிகள்லாம், இப்போ A to B ஹோட்டல்னா எல்லா ஹோட்டலும் அவருக்கு சொந்தம் கிடையாது, எல்லாமே பிரான்சைசிஸ். அந்த மாதிரி இப்போ நான் ஊ அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், 1000 பிரான்ச் திருப்பூர், பொள்ளாச்சி, சிங்கப்பூர், அமெரிக்கான்னு எல்லாரும் கோடி கோடியாக பணம் வச்சுக்கிட்டு, நீ ஒரே வார்த்தை சொல்லுங்க, எங்கள் ஊரில் பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் 5 கோடி 10 கோடி எவ்வளோ வேணாலும் சொல்லுங்க, நான் பெரிய அம்மி ஷாப் ஓப்பன் பண்ணுறேன்னு வெயிட் பண்ணுறாங்கங்க. நான் ஏன் அதை பண்ணலைங்கிறத சொல்கிறேங்க. அப்படி பண்ணனா என்ன ஆகும்னு சொல்கிறேங்க. அப்போ 150 200 பிரான்ச் எப்போ ஓப்பன் ஆகுதோ அதுக்கப்புறம் தான் ஒரு குரூப் இருக்குது இந்த ஊரில். அந்த குரூப் பற்றி உங்களுக்கு தெரியும், கட்டம் கட்டி உசு. இப்படி முத்தூட் பினான்ஸை விலைக்கு வாங்கி விட்டார்கள், கொசவட்டம் பினான்ஸை விலைக்கு வாங்கி விட்டார்கள். கல்யாண் ஜுவல்லரி ஆரம்பிச்சது வேற, இப்ப முதலாளி வேற. ஏசிசி சிமெண்ட் ஃபேக்டரி விலைக்கு வாங்கி விட்டார்கள். லிஸ்ட் போயிட்டே இருக்கும். இப்படி எல்லா கம்பெனியும் நிறைய பிரான்ச் வந்தோடனே கட்டம் கட்டி உசு. ஹல்டிராம் மிச்சர் விலைக்கு வாங்கிட்டாங்க. ஹல்டிராம்னு ஒரு மிச்சர் கம்பெனி இருக்கும். ஒரு நாள் உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல, ஒரு நாள் என்னாச்சு, FDA rules பிரகாரம் ஹல்டிராம் மிச்சர்ல குப்பை இருக்கு, நாம் சொத்து வரலன்னு பேன் பண்ணாங்க. ஒரு தடவை டிவில எல்லாம் காமிச்சாங்க. உடனே எல்லா கடையிலையும் அந்த பொருள் நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. எப்படின்னா, நீங்கள் 150 பிரான்ச் வச்சிருந்தீங்கன்னா வருவாங்க ஒருத்தங்க, வாழ்க வளமுடன், உங்க கம்பெனி எழுதி கொடுங்கன்னு கேட்பாங்க. கொடுக்க மாட்டேன்னு சொன்னா வாழ்க வளமுடன் போயிடுவானுங்க. போன உடனே உங்க பில்டிங் வந்து அப்ரூவ் வாங்கல, ஒரு பில்டிங் இடி, உன் பேங்க்ல கொடுத்த லோனுக்கு நீ உடனே திருப்பி இப்படி எல்லாரும் ப்ரெஷர் வருங்க. கம்பெனியில் ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கு வேற, உடனே சீல் வச்சுருங்க, எல்லாம் பண்ணி அப்படியே அப்படியே மண்டை பிச்சுக்கு வச்சு மறுபடியும் வருவாங்க, வாழ்க வளமுடன், இப்போ கொடுக்குறீங்களா அப்படிம்பாங்க. வேற வழி இல்லாமல் எழுதி வாங்கிட்டு போயிடுவாங்கங்க. இது ரொம்ப வருஷமா நடந்துட்டு இருக்கு, கொஞ்சம் நெஞ்சமெல்லாம் இல்லை. அதே தப்பை நான் செய்ய விரும்பவில்லை. அப்போ நமது நோக்கம் என்னன்னா, 500 பிரான்ச் ஆரம்பம் பண்றதுக்கு, 500 பிராண்ட் ஓபன் பண்றதுக்கு என்னோட விருப்பம்.
இப்போ நீங்கள் எல்லாருமே ஒவ்வொருத்தரும் தனி பிராண்டை ஓப்பன் பண்ணுங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எல்லாரும் பல பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, ஆம்வே, கோனிபயோ இந்த மாதிரி கம்பெனிக்காக ஒர்க் பண்ணுறீங்க இல்லைங்களா? ஏன் யாரோ கம்பெனிக்கு ஒர்க் பண்ணுறீங்க? அந்த உழைப்பு உங்கள் கம்பெனிக்கு போட்டிங்கன்னா நீங்கள் முதலாளி ஆகிட்டு போயிடலாமே. இது நம்ம ஊருக்கு ஒரு சாபக்கேடுங்க. யாருக்குமே துணிவு இல்லைங்க நம்மளுக்கு ஒரு ஓன் பிராண்ட் உருவாக்குறதுக்கு. யோசிச்சு பாருங்க, எவனோ பிராண்டுக்கு ரோடு ரோட நாய் மாதிரி, ஒப்பனை சொல்கிறேங்க, தெரு தெருவா நாய் மாதிரி அலையிறோம். நம்ம பிராண்டுக்கு யாராவது ரோடு கதவை தட்டி, எக்ஸ்கியூஸ் மீ மேடம், எங்கள் வீட்டில் இட்லி மாவு சொல்கிறோன்னு கேட்டிருக்குமா? உங்கள் அப்பாவோட கடைக்காக போய் ரோடு ரோட கதவை தட்டியிருக்கீங்களா? எவனோ கம்பெனிக்கு போகிறோமே தவிர நம்ம அண்ணனுடைய ஒரு பிஸ்னஸ்க்காக ஒவ்வொரு வீட்டுக்கும் கதவை தட்டி எங்கள் அண்ணன் இங்கே வந்து டெய்லர் கடை வச்சிருக்காரு, துணி இருந்தால் கொடுங்கன்னு கேட்டிருப்போமா? நமக்கு இருக்கிற சாபங்க யாருக்குமே புரியலைங்க, அதுக்கு வெக்கப்படுறேங்க. ஆனால் எவனோ கம்பெனிக்கு போய் கதவை தட்டி, excuse me madam, Surf Excel வேணுங்களா அப்படின்னு கேட்போம். ரிங்க்கு வருவாங்க, டெய்லி வீட்டுக்கு வராங்க, கதவை தட்டுறாங்க, அது வேணுமா இது வேணுமா கேட்குறாங்கங்க. ஆனால் ஒருத்தர் கூட தன் சொந்த பிராண்டுக்காக என்னோட வீட்டு கதவை தட்டினதே இல்லைங்க. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, சொந்தமாக ஒரு பிராண்ட் உருவாக்கணும். உதாரணத்துக்குங்க, இப்போ நான் அம்மியோடைய பிரான்ச் கொடுத்துட்டேங்க, 150 பிரான்ச், 1000 பிரான்ச்சுங்க. நீங்களும் எடுத்து நடத்தி நல்லா சிறப்பாக போயிட்டுருக்கு. திடீர்னு ஒரு நாள் நான் வந்து சாரி, இது ரூல்ஸ் பிரகாரம் எழுதி வாங்கிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃப்ரான்ச்சைசிஸ்ன்னு என்ன, எப்போ வேணாலும் மாற்றலாங்கிறது எழுதி கையெழுத்து போட்டு தான் கொடுப்பாங்க, சும்மாலாம் இல்லை. திடீர்னு ரூல்ஸ் எல்லாம் மாறிடுச்சு, இன்னிலேருந்து 5% இல்லை 1% அப்படின்னா நீங்களே கொடுத்துட்டு போயிடுவீங்க இல்லையா? நான் என்ன பண்ணுவேன், திடீர்னு இன்னொரு ஓனருக்கு வித்துட்டேன்னு நான் சொல்லுவேன். அந்த ஓனர் வந்து வேணாம், என்ன வேணால் நடக்கலாங்க. அப்போ அத்தனை வருஷம் உழைப்பு வேஸ்ட்டாக போகுங்கிறது. இதே உங்கள் பிராண்டுக்காக ஒரு 5 வருஷம் உழைச்சிங்கன்னா உங்களோட பிராண்டுக்கு உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ கொடுத்துட்டு போகலாம் இல்லைங்களா? சொத்து தானே, இன்னைக்கு உழைக்கிற நாளைக்கு சொத்து தானேங்க. நான் அப்படி வரேங்கிறேங்க. அப்போ முதல்ல என்ன பண்ணுங்க, உடனே மறுபடியும் சொல்கிறேங்க, உடனே அம்மி பொருளை வாங்கி வைங்கன்னு சொல்லலை. ஒருவேளை உங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஆர்கானிக் ஷாப் வச்சு ஏற்கனவே ஒரு பிராண்டில் நிறைய அதை வாங்கி வைங்கிறேங்க. இல்லை யாரோ ஒருத்தர் கடை வச்சிருப்பாங்க, சரிங்க துணிக்கடையே வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, துணிக்கடையில் போய் அவர்கிட்ட இருந்து எல்லாம் வாங்கி வைங்க. நீங்களா போய் இப்போ துணிக்கடை வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களா போய் எந்தெந்த துணி எங்கே கிடைக்குதுன்னு கேட்கறத விட ஒரு துணிக்கடை நண்பர்கிட்ட, ஏங்க உங்ககிட்ட இருக்கிற எல்லா துணியும் ஒன்று 50 கொடுங்கன்னு வாங்கி ப்ராஃபிட் கம்மியாக தான் இருக்கும், முதல்ல கடையை ஆரம்பிங்கிறாங்க. நான் சொல்றது புரிஞ்சுங்களா? ஆரம்பிச்சு சேல்ஸ் அதிகம் பண்ணிட்டு அப்புறமா ஒவ்வொரு பொருளும் எங்க கம்மியா கிடைக்கும்னு தேடுங்கிறாங்க. அதுதான் ப்ராஃபிட்டுங்கிறாங்க.
Healer baskar அவர்களின் சுயசார்பு வியாபாரம் 10 நாள் ஆன்லைன் வகுப்பாக ஒவ்வொரு மாதமும் நடைபெறுகிறது.